ராமநாமத்தை தினமும் அல்லது அபயம் ஏற்படும் போது சொல்வதால் என்ன கிடைக்கும் என்பதை உணர்த்தும் ஆன்மீக கதை தான் இந்த பதிவு. மன்னன் ஒருவர் தன்னுடைய மந்திரியுடன் வேட்டையாடுவதற்காக அடர்த்தியான காட்டுப்பகுதிக்கு சென்றார். அந்த காடு அவர்களுக்கு புதியது என்பதால் இருவரும் வழி தவறிவிட்டார்கள். அடர்ந்த காடு என்பதால் எப்படி வெளியேறுவது என்பதை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. பாதையை தேடி அலைந்து அலைந்தே இருவருக்கும் பசி மயக்கம் ஏற்பட்டுவிட்டது. வழியை அறிய முடியாத இயலாமையும் பசியால் ஏற்பட்ட மயக்கமும் மன்னனை கோபத்திற்கு உள்ளாக்கியது. ஆனால் மந்திரியோ அடர்ந்த வனத்தின் அழகில் தன்னுடைய மனதை பறிகொடுத்து இயற்கையை ரசித்தபடியே மன்னனோடு நடைபோட்டு கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் இறைவனை தியானிக்க வேண்டும் என்று அவர் மனம் நினைத்தது. அதன்படியே அங்கு தென்பட்ட ஒரு பெரிய மரத்தின் அடியில் அமர்ந்து தியானம் செய்ய தொடங்கினார். தியானத்தின் ஊடே ராம ராம என்று ராமநாமத்தையும் ஜெபிக்க தொடங்கிவிட்டார். இதை கண்ட மன்னன், மந்திரியாரே, பசியால் உயிர் போகிறது, ஏதாவது உணவை சேகரித்து வரலாம் தானே, சிறிது தூரம் போனால் ஏதாவது வழி தென்படும், பசியாரவும் ஏதாவது கிடைக்கும் என்று சொன்னார். அதற்கு மந்திரியோ, மன்னா, நீங்கள் சொல்வது சரிதான், இன்னும் சிறிது தூரம் சென்றால் ஏதாவது கிடைக்கும் தான். என்னுடைய வயிறும் உணவைத்தான் நாடுகிறது, ஆனால் என்னுடைய மனமோ அமைதியையும் ராமநாமத்தையும் இறைவனையும் நாடுகிறது. நான் என்ன செய்ய முடியும்? ஆகையால் நான் இப்போது உணவை தேடி செல்லும் நிலையில் இல்லை என்றார். சினம் கொண்ட மன்னன் தானே உணவை தேடி கொண்டு போனார். அவர் எதிர்பார்த்தது போலவே தொலைவில் ஒரு வீடு தென்பட அங்கு விரைந்து சென்றார். அந்த வீட்டினரிடம் தான் யார் என்பதை சொல்லி பசியார ஏதாவது கிடைக்குமா என்று கேட்டார். அவர் மன்னன் என்பதை அறிந்ததும் அவரை வரவேற்று உபசரித்த அந்த வீட்டினர் அவருக்கு தங்கள் வீட்டில் இருக்கும் உணவை அளித்தனர். அங்கிருந்து புறப்படும் முன்பாக மனம் கேளாமல் தன்னுடைய மந்திரிக்கும் சிறிது உணவை பெற்றுக்கொண்டு திரும்பினார் மன்னன். மந்திரி இருக்கும் இடத்தை அடைந்த மன்னன் மரத்தடியில் அமர்ந்து ராமநாமத்தை ஜெபித்துக் கொண்டிருந்த மந்திரியை நெருங்கி, மந்திரியாரே, இந்தாருங்கள் உணவு. இப்போதாவது தெரிந்ததா? நான் எடுத்த சரியான முடிவால் தான் இன்று நமக்கு உணவு கிடைத்தது. நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கும் ராமநாமத்தால் எதுவும் கிடைக்கவில்லை என்று கூறியபடி மந்திரியை ஏவனத்தோடு பார்த்தார். உணவை பெற்றுக்கொண்ட மந்திரி, மன்னா, உணவிற்காக மாபெரும் சக்கரவர்த்தியான தாங்கள் இன்று ஒரு சாதாரண பிரஜையிடம் யாசகம் கேட்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனால் என்னை பாருங்கள், நான் உச்சரித்த ராமநாமத்தின் வலிமையால் ஒரு மாபெரும் சக்கரவர்த்தியான உங்களின் கையால் எனக்கு உணவு கிடைக்கும்படி இறைவன் செய்திருக்கிறான் என்றார். அதை கேட்டு வாயடைத்து போனார் மன்னன். எல்லா காலத்திலும் எல்லா இடத்திலும் சொல்வதற்கு தகுதி படைத்த நாமம் ராமநாமம். சொன்னாலும் கேட்டாலும் பலன் உண்டு. வாயார சொல்லி மனமாற நினைத்து செவி குளிர கேட்டு இன்புறுவோம் ராமநாமத்தை. நன்றி, வணக்கம்.